நமஸ்காரம். மனத்துக்கினியானை பாடுவோம் திருப்பாவை உபன்யாசங்களை தொடர்ந்து கேட்டு வரும் உங்கள் அனைவருக்கும் அடியேன் முன்னமே ஒரு விண்ணப்பம் வைத்திருந்தேன். கிஞ்சித்காரம் ட்ரஸ்ட் மூலமாக ஸ்ரீ ராமானுஜ சித்தாந்த வித்யாபீடம் என்கிற ஒரு வேத பாடசாலை பல ஆண்டுகளாக நடந்து வருகிறது. அந்த பாடசாலைக்கு புதியதாக 100 மாணவர்கள் வரை தங்கி அழகாக சம்ஸ்கிருதம், தமிழ், சாஸ்திரங்கள், அதே போல வேதம், உபனிஷத்துக்கள், திவ்ய பிரபந்தம் இவை அனைத்தையும் கற்பதற்கு ஒரு புதிய கட்டடம் ஒன்று எழுப்புவதாக உள்ளோம். அதற்கு நீங்கள் அனைவருமே நன்கொடை அளித்து இந்த கைங்கரியத்திலே பங்கு கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்திருந்தேன். உங்களில் பலரும் கிட்டத்தட்ட 1000 பேர் வரை இந்த ஒரு அழகான தொண்டிற்கு இதுவரை நன்கொடை அளித்துள்ளீர்கள். மிகவும் மகிழ்ச்சி. அதோடு கூட இன்னும் பல ஆயிரம் மக்கள் இந்த பக்தர்கள் பார்த்து கொண்டிருக்கிறபடியால் நீங்கள் அனைவருமே ஏதாவது ஒரு விதத்திலே எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த ஒரு உயர்ந்த கைங்கரியத்துக்காக பங்கு கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். அதற்காகத்தான் அடியேன் கீழேயே அனைவருமே 2470 ரூபாய் கொடுக்க வேண்டும்னு சொல்லவில்லை. யாரால் முடியுமோ 2470 கொடுக்கலாம். முடியாதவர்கள் 247 ரூபாய். ஸ்ரீரங்கம் திருவரங்கநாதன் பெருமானை பற்றி 10 ஆழ்வார்களும் சேர்ந்து பாடிய பாசுரங்களின் எண்ணிக்கை 247ன்னு பார்த்தோம். அந்த எண்ணிக்கையை கொண்டாலும் சரி, அந்த அளவுக்காவது உங்களுடைய பங்கு இருக்க வேண்டும்னு அடியனுக்கு ஆசையே தவிர இந்த அளவுக்குத்தான் கொடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் நாம் எப்படி பங்கு கொள்வதுன்னு யாரும் தயங்க வேண்டாம். அதனால் உடனடியாக இதோ உபன்யாச தொடரே முடிவடைய போகிறது. மார்கழியினுடைய கடைசி நாளையும் வந்து அடைந்து விட்டோம். யாரெல்லாம் இன்னும் கொடுக்கவில்லையோ கண்டிப்பாக ஒரு சிறு நன்கொடையாவது வழங்க வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று, www.kinchit.org என்ற வெப்சைட்டுக்கு சென்றால் அங்கு எப்படி நன்கொடை அளிக்கலாம் என்கிற வழிகளும் சொல்லப்பட்டுள்ளன. அல்லது அதைவிட எளிமையாக வேண்டுமென்றால் UPI மூலமாக அனுப்பி வைக்கலாம். kinchit@cub, இதுதான் இதன் ட்ரஸ்டினுடைய UPI ID, KINCHIT@CUB. இந்த UPI ஐடிக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அனுப்பும்போது அதில் என்ன ரிமார்க் இருக்கோ அதில் உங்களுடைய பெயர், முகவரி, என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுக்க முடியுமோ கொடுத்தால் அடியோங்களே உங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய என்ன விவரங்களை வாங்கி ரசீது, பிரசாதம் முதலானவற்றை அனுப்பி வைத்து விடுவோம். அதனால் யாரெல்லாம் இதுவரை இன்னும் நன்கொடை அளிக்கவில்லையோ கண்டிப்பாக அனைவருமே இந்த உயர்ந்த கைங்கரியத்தில் இன்னும் பல ஆயிரம் பல நூறு ஆண்டுகளுக்கு இந்த சம்பிரதாயம் வளருவதற்கு இந்த பாடசாலை முதலானவை மிகவும் முக்கியமானவை. அதனால் இந்த கைங்கரியத்தில் பங்கு கொள்ள வேண்டும் என்று தாழ்மையோடு வேண்டிக் கொள்ளுகிறேன். நீளாதுங்க ஸ்தனகிரிதட்டீ சுப்தம் உத்போத்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசத சிரசித்தம் அத்தியாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகழிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹா. பராசர பட்டர் அருளிச் செய்த இந்த தனியனிலே ஆண்டாளுடைய ஒரு தனிச்சிறப்பை அவர் வெளியிடுகிறார். மற்ற ஆழ்வார்களை எல்லாம் பகவான் தான் துயில் எழுப்பினார். ஆழ்வார்கள் தாங்கள் பகவானுடைய தொண்டர்கள் என்பதையே மறந்து சம்சாரத்திலே வாழ்ந்தார்கள். அவர்களை பகவான் எழுப்பினார், நீங்களெல்லாம் எனக்கு தொண்டர்கள் என்று உணர்த்தினார். ஆனால் ஆண்டாளோ இதற்கு நேர் எதிர்மறையாக உறங்கிக் கொண்டிருக்கும் கண்ணனை தான் சென்று துயில் எழுப்பி வேதாந்தங்களெல்லாம் இந்த ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு தொண்டன் என்று சொல்லியிருக்கின்றன, அதனால் நான் செய்யக்கூடிய கைங்கரியத்தை நீ கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தினாளாம். யா பலாத்கிருத்திய புங்தே என்று பராசர பட்டர் தெரிவிக்கிறார். பலாத்காரம் செய்வதென்றால் ஒருவரை வற்புறுத்தி இதிலிருந்து நீ தப்பித்து ஓட முடியாது, இதை எனக்காக நீ கண்டிப்பாக செய்துதான் ஆக வேண்டும், நான் செய்யும் கைங்கரியத்தை நீ தவறாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தான் அணிந்த மாலை, அந்த மாலையை அவிழ்த்து அதனாலே கண்ணனை கட்டி வைத்து தான் செய்யும் கைங்கரியத்தை ஏற்றுக்கொள்ளும்படி ஆண்டாள் செய்தாள். அப்படிப்பட்ட சூடிக் கொடுத்த நாச்சியார், பாடிக் கொடுத்த நாச்சியாரான கோதை நாச்சியார், அவள் பாடிய திருப்பாவை என்கிற 30 பாசுரங்களிலே ரொம்ப முக்கியமான ரத்னம் போன்ற ஒரு பாசுரத்தைத்தான் இன்று நாம் அனுபவிக்க இருக்கிறோம். மார்கழி மாதத்தினுடைய 29வது நாள், கடைசி நாள் வந்துவிட்டது. இன்றைக்கு திருப்பாவையினுடைய 29வது பாசுரத்தை பார்க்க வேண்டும். இது திருப்பாவையினுடைய சாரம்னு தெரிவிப்பார்கள். திருப்பாவை ஆகிறது இப்பாட்டு என்று ஆச்சாரியர்களுடைய கூற்று. 30 பாசுரங்களிலுமே முக்கியம்தான். அதை தெரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் இந்த 29வது பாட்டின் அர்த்தத்தை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆச்சாரியர்களுடைய அபிப்பிராயம். ஏன் அப்படி இந்த பாசுரத்தில் என்ன இருக்கிறது என்றால், இதோ இப்ப கீழே பார்த்தோமே, ஆண்டாள் கண்ணனை வற்புறுத்தி நான் செய்யும் கைங்கரியத்தை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று இந்த பாசுரத்தில் தான் வெளியிடுகிறாள். கீழே முதல் பாசுரம் தொடங்கியே நாராயணனே நமக்கே பறை தருவான், பாடி பறை கொண்டு என்று பறை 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 என்று ஏதோ ஒரு பரிசை பற்றி ஆண்டாள் பேசிக்கொண்டே வந்தாள். அந்த பறை என்பது என்ன என்பதை இந்த பாசுரத்திலே வெளியிடுகிறாள். இன்றைய பாசுரம், சித்தம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொத்தாமரை அடியே போத்தும் பொருள்கேளாய், பெத்தம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குத்தேவல் எங்களை கொள்ளாமல் போகாது, இத்தை பறைகொள்வான் அன்னுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடுத்தோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்று ஏலோர் எம்பாவாய் என்று அழகாக ஆண்டாள் அருளிச் செய்கிறாள். முதலிலிருந்து ஒவ்வொரு பகுதி, ஒரு 6 பகுதிகளாக இந்த பாடலை பிரித்து பொருள் கூறுகிறார்கள் நம்முடைய பெரியோர்கள். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாய். முதல்ல ஆண்டாள் தான் எதற்காக வந்திருக்கிறோம் என்பதை கண்ணனுக்கு உணர்த்துகிறாள். உணர்த்தணும்னால் கண்ணன் அதை கவனிக்க வேண்டுமே. பொருள் கேளாய், கண்ணா நான் சொல்றதை கேளு என்று ஆண்டாள் சொல்லுகிறாள். ஏன் இதுவரை பேசிக்கொண்டுதானே இருந்தாள்? ஆண்டாள் கண் முன்னால் நிற்கும்போது அவள் பேசுவதைத்தானே கண்ணன் கேட்டுக்கொண்டிருப்பார். அப்புறம் கேளாய் அப்படின்னு ஏன் ஒருத்தரை உணர்த்த வேண்டும் என்றால், கண்ணன் ஆண்டாளுடைய அழகிலும் மற்றும் இருந்த கோபிமார்களுடைய பக்தியிலும் தான் அப்படியே மயங்கி போய் இவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்றே கவனம் இல்லாமல் இவர்களுடைய பக்தியையே அனுபவித்து கொண்டு மயங்கி விட்டாராம். அப்போ சற்றே மயக்கத்தில் பராக்கு பாக்குவது போல யாரான் இருந்தால் என்ன பண்ணுவோம்? ஒரு வாத்தியார் பாடம் எடுத்துட்டு இருக்கார். எடுக்கும்போது யாரோ ஒரு மாணவன் வெளியில பராக்கு பார்த்தா, எல்லாரும் இங்கே கவனிங்க, முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன் என்று ஒரு வாத்தியார் சொல்லுவாரே, அதை போல் ஆண்டாள் தான் இப்போ வாத்தியார். அத்தியாபயந்தி என்று பராசர பட்டர் ஸ்லோகத்தில் சொன்னார். ஆண்டாள் தான் இப்போ பாடம் எடுத்துக்கொண்டிருக்கிறாள். கண்ணன் தான் மாணவன். கண்ணன் பராக்கு பார்க்கிறார். இந்த ஆண்டாளுடைய அழகு, கோபிமார்களுடைய அழகு, அவர்களுடைய பக்தியினுடைய நேர்த்தி, இதை பார்த்து இவர்கள் சொல்ல வந்ததை கேட்காமல் கண்ணன் போனாரோ இல்லையோ, அதனால் அவரை தட்டி எழுப்பி கேளாய், நான் சொல்ல வந்த முக்கியமான விஷயம் கருத்து இந்த பாசுரத்தில் தான் உள்ளது, நாங்கள் எதற்காக உன்னை வந்து சேவித்தோம் என்பதை நீ கேளாய் என்று சொல்லுகிறாள். எப்படி வந்தோம்? சாதாரணமா நாங்கள் எழுந்து வரவில்லை. சித்தம் சிறுகாலை வந்து உன்னை சேவித்து, நாங்களெல்லாம் சின்ன குழந்தைகள், 5 வயது பெண்கள். மார்கழி மாதம் ரொம்ப குளிரான மாதம். சாதாரணமாக 6 மணி வரைக்கும் தூங்கினோம்னால் மார்கழி மாசத்துல 8 மணி வரைக்கும் தூங்கலாம்னு தோணும். ஆனால் சின்ன பெண்களாக இருந்தாலும் காலை சிறுகாலை சித்தம் சிறுகாலை 4 மணி 4:15 மணிக்கெல்லாம் எழுந்திருந்து 10 பெண்களை எழுப்பிக் கொண்டு அதுக்கு மேல துவாரபாலகன், நந்தகோபாலன், யசோதை, பலராமன், நப்பின்னை இத்தனை பேரை எழுப்பித்தானே ஆண்டாள் கண்ணனிடத்திலே வந்திருக்கிறாள். அப்ப அவ்வளவு விடியற்காலை பொழுதிலே எழுந்து சித்தம் சிறுகாலே, அதுக்கு மேல வந்து நாங்கள் உன்னை தேடி வந்திருக்கிறோம் கண்ணா, நீ எங்களை தேடி வந்து ரட்சித்திருக்க வேண்டும். கஜேந்திரனுக்கு நீ எப்படி ஓடினாயோ, பிரகலாதனுக்கு எப்படி ஓடினாயோ, அதை போல் நீ வந்து எங்களை ரட்சித்திருக்க வேண்டும். ஆனா இங்க விபரீதமாக போய்விட்டது. வந்து நாங்கள் உன்னை தேடி வந்திருக்கிறோம், உன்னை சேவித்து கைகூப்பி உன்னை வணங்கி பிரார்த்தித்திருக்கிறோம். பகவானிடத்துல பிரார்த்தனையை வைக்கக்கூடாது. ஒருவர் மிகவும் அழகாக நேர்த்தியாக ஒரு குறையும் இல்லாமல் இந்த உலகத்தை ரட்சித்து நமக்கு வேண்டியதையெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது நாம் அவரிடம் போய் இந்த மாதிரி கஷ்டப்படுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் அவருக்கு அது எவ்வளவு மனசுல சுருக்குன்னு இருக்கும். தாய் தந்தையர்கள் தங்கள் வாழ்நாளையே அர்ப்பணித்து குழந்தையை வளர்த்து வந்தால் அந்த குழந்தை வந்து என்னப்பா இப்படி பண்ணிட்டியே, என்ன அம்மா எனக்கு பார்த்து வளர்த்திருக்க வேண்டாமா, இப்படி போய் என்னை கைவிட்டு விட்டீர்களேன்னு சொன்னால் அப்ப எவ்வளவு மனசுல தெச்சா போல இருக்கும் அந்த தாயாருக்கும் தகப்பனா இருக்கும். அதை போல் நாம் பகவான் முன்னால் போய் நின்று கைகூப்பி பகவானே நான் துன்பப்படுகிறேன் ரட்சிப்பாய் அப்படின்னு சொன்னோம்னால் அதை விட பகவானுக்கு மீது பெருசா ஒரு வருத்தத்தையே கொடுத்து விட முடியாது. அப்ப என்ன பிரார்த்திக்கவே வேண்டாமானால் நீ ரட்சிப்பாய்ன்னு நாம சொல்ல தேவையே கிடையாது. நான் ரட்சிக்கப்படுவதற்கு தயார். நேத்து வரை நான் தான் நீ வேண்டாம் வேண்டாம்னு தடுத்து உன்னை விலக்கி கொண்டிருந்தேன், இனி நான் விலக்க மாட்டேன், நான் உன்னை ஏற்றுக்கொள்வதற்கு தயார். கீழே கறவைகள் பெண் சென்னு பாசுரத்துல சரணாகதி பண்ணாள்னு பார்த்தோமே, என்ன செய்கிறாள் ஆண்டாள்? இறைவா நீ தாராய், நீதான் எங்களுக்கு பறை கைங்கரியத்தை கொடுக்க வேண்டும், நாங்கள் பெறுவதற்கு தயார். இவ்வளவுதான் நாங்கள் சொல்லலாமே தவிர நீ கொடு நான் துன்பப்படுகிறேன் என்று சொல்லுவதற்கு ஒரு ஜீவாத்மாவுக்கு தகுதியே கிடையாது. அது பகவானுக்கு மிகுந்த துன்பத்தை ஏற்படுத்தும். ஆனால் இப்ப ஆண்டாள் என்ன பண்ணிட்டா? சித்தம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து, கண்ணா நாங்க வந்ததே பெரிய விஷயம், அதுக்கு மேல கைகூப்பி உன்னை வணங்கி வேறு இருக்கிறோம் என்று ஆண்டாள் சொன்னாள். அப்ப நமக்கு சந்தேகம் வரும், ஆண்டாளுக்கு தெரியாதா இப்படியெல்லாம் சரணாகதன் செய்யக்கூடாது, பகவான் தேடி வரக்கூடாது, அவர் தேடி வரும் வரை காத்திருக்க வேண்டும். நாம் போய் விழுந்து வணங்கி வணங்கி எனக்கு மோட்சம் கொடு மோட்சம் கொடுன்னு கேட்கக்கூடாது, அவர் வந்து மோட்சம் அருளும் வரை காத்திருக்க வேண்டும். இதுக்கு ஆண்டாளுக்கு தெரியாதா என்றால் நன்றாக தெரியும். ஆனால் ஆண்டாளுக்கு கண்ணனிடத்தில் இருக்கக்கூடிய அன்பு அவ்வளவு. நமக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பண்டம், ஒரு வீட்டிலே நமக்கு திருக்கார்த்திகை பண்டிகை வருகிறதுனால் அதுக்கு இந்த உருண்டையெல்லாம் பண்றாளோ இல்லையோ, ஒரு தீபாவளி பண்டிகை வருகிறது, கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகை வந்தால் ஜென்மாஷ்டமிக்கு எத்தனை பக்ஷணங்கள் பண்றோம். பக்ஷணத்தை எல்லாம் நிறைய பாத்திரம் பாத்திரமா பண்ணி வச்சுட்டு வீட்டில் இருக்கும் குழந்தைகளிடம் இதெல்லாம் நாளை சாயங்காலம் 8 மணி 9 மணிக்கு திருவாராதனம் ஆகும்போது தான் பகவானுக்கு நைவேத்தியம் செய்யப்படும், அதற்கு பிறகுதான் நீங்கள் இதை உண்ணலாம்னு சொன்னால் அது அந்த குழந்தைக்கு தாங்க முடியுமா? அது ஆசையா எவ்வளவு சாப்பிடணும்னு ஆசையோடு இருக்கும். அதை போலத்தான் ஆண்டாளுக்கும். கண்ணன் என்பவர் உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெத்திலை, ஆண்டாளுக்கு அனைத்துமே கண்ணன் தான். அந்த கண்ணன் உங்களுக்கு கிடைப்பார். ஆனால் ஒரு 20 30 வருஷம் 50 வருஷம் காத்து கொண்டிருங்கோள்னு சொன்னா அவளால் பொறுக்க முடியாது. கண்ணனிடத்துல இருக்கிற ஆதரம், அவனிடத்துல இருக்கிற ஆசை பலத்தில் இருக்கிற ஒரு ஊற்றத்தாலே ஓடி வந்திருக்கிறாள். சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து. அப்ப இது எதையுமே ஆண்டாள் ஒரு உபாயமாக செய்யவில்லை. நான் வந்ததுக்காக பகவான் மோட்சம் கைங்கரியம் கொடுப்பார், நான் சேவித்ததற்காக கைங்கரியம் கொடுப்பார், நான் விடியற்காலை வந்ததற்காக கைங்கரியம் கொடுப்பார். ஆண்டாளுக்கு எந்த எண்ணமும் கிடையாது. பகவான் தன் கருணையாலே கைங்கரியம் அளிப்பார். அப்ப இவள் ஏன் விடியற்காலை எழுந்தாள், ஏன் வந்தாள், ஏன் வணங்கினாள் என்றால் இவளால் பொறுக்க முடியவில்லை. எப்போ எப்போ எப்ப கண்ணனை அடைந்து அனுபவிக்க முடியுங்கிற ஒரு துடிப்பு பாரிப்பு இருக்கிறதே, அந்த துடிப்பு உந்த உந்த ஆண்டாள் வந்திருக்கிறாளாம். அதைத்தான் முதல் பாசுரத்துல பகுதியில சொல்றா. சித்தம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொத்தாமரை அடியே போற்றும் பொருள்களாய். உன்னுடைய திருவடிகளை நாங்கள் எதற்காக போற்றினோம் அதை சொல்லுகிறேன் கேளாய் என்று சொல்லிவிட்டு மேல அதை வெளியிடுகிறாள். கேளாய், பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. கண்ணா, நீ எங்களை தேடி இந்த இடையர் குலத்திலே வந்து பிறந்திருக்கிறாய். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலம். பெற்றம்னா மாடுகள். இடையர்களுக்கு ஒரு வழக்கம் உண்டாம். மாடுகளுக்கு வேண்டிய தீவனம் தவிடு என்னென்ன புண்ணாக்கு கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து விட்டு மாடு உண்டு முடித்து விட்டதுன்னு தெரிந்தால்தான் இடையர்கள் உணவு உண்ணுவார்களாம். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலம். மாடுகளெல்லாம் மேய்ந்த பிறகுதான் இடையர்கள் தாங்கள் உணவருந்துவார்கள். அப்படிப்பட்ட இடையர்களுடைய குலத்திலே நீ பிறந்திருக்கிறாயே கண்ணா, நீ இப்படி செய்வது சரியான ஆண்டாள் கேட்கிறாள். ஏ, என்ன சம்பந்தம்? இடையர்கள் குலத்துல பிறந்திருக்க கண்ணன் பண்ணுவதற்கு என்ன தொடர்புனால், இடையர்கள் மாடு சாப்பிடாதவரை, மாடு திருப்தி அடையாதவரை தாங்கள் உணவு உண்ண மாட்டார்கள். அதே போல ஆண்டாள் சொல்லுகிறாள், நாங்கள் தான் மாடுகள், கண்ணன் தான் கோபாலன். கண்ணன் ரட்சிக்க வந்தது வெறும் 4 கால் மாடுகளை மட்டுமல்ல, நம்மை போன்ற 2 கால் மாடுகளையும் ரட்சிப்பதற்குத்தானே வந்தார். அப்ப எங்களை ரட்சித்த பிறகுதானே நீ ஆனந்தப்பட வேண்டும். நாங்கள் உன்னை விட்டு துன்பத்தில் இருக்கும்போது நீ எப்படி ஆனந்தப்பட முடியும்னு உணர்த்துகிறாளாம். பெற்றமேய்த்து உண்ணும் குலம். மாடு சந்தோஷப்பட்டால் தான் இடையனுக்கு சந்தோஷம். அதை போல கண்ணா, நீயும் இடையன்தானே, இந்த ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்காகத்தானே அவதரித்திருக்கிறாய். அப்ப நாங்கள் திருப்திப்பட்டு உன் கைங்கரியத்தை அடைந்து அனுபவித்த பிறகுதான் நீ மகிழ வேண்டும். அப்படி இருக்கிறபடியால் நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. குற்றேவல் என்றால் கைங்கரியம்னு அர்த்தம். நாங்கள் பண்ணக்கூடிய தொண்டு, கைங்கரியம், சேவை அதை கொள்ளாமல் போகாது. இதை நீ ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடாது. இதுதான் நிர்பந்திக்கிறாள். பலாத்கிருத்திய புங்தேன்னு பராசர பட்டர் சொன்னாரே, இங்குதான் ஆண்டாள் நிர்பந்திக்கிறாள். குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது என்று ஆண்டாள் சொன்னா. கண்ணனுடனே யோசித்து பார்த்தார். சரி, இவோ பறை பறை பறை, இவருக்கு புரியல. கைங்கரியத்தை தான் ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள்னு கண்ணனுக்கு புரியவில்லை. பறை பறை என்கிற சொல் கேள்விப்படுகிறானோ இல்லையோ, ஓ பறைன்னு சொன்னா பேரி வாத்தியம்.
என்று கண்ணன் தவறாக மேலோட்டமான நேரடியான பொருள் பறைன்னு சொன்னா பேரிவாத்தியம். ஆனா ஆண்டாள் சொல்லக்கூடிய உள்ளுரை பொருள் என்ன? கைங்கரியம். அதை கண்ணன் புரிந்து கொள்ளவில்லை. ஒரு பெரிய பேரிவாத்தியத்தை கொண்டு வந்து ஆண்டாளுக்கு முன்னாடி வச்சு இந்தாரம் எடுத்துக்கொள்ளும்னு தெரிவித்தார். ஆண்டாளுக்கு கோபம் வந்தது. இத்தை பறை கொள்வான் அன்னுகான் கோவிந்தா, கண்ணா கோவிந்தா, நான் இந்த பறையை கொள்வதற்காக வரவில்லை, இன்று இப்பறை கொள்வான் அன்று, இந்த பேரிவாத்தியத்தை பிரார்த்தித்தா நாங்கள் வந்தோம் கோவிந்தனே என்று கண்ணனை பார்த்து அழைத்தாள். இது மூணாவது கோவிந்தா. 27, 28, 29 மூணு பாசுரத்திலும் கோவிந்த நாமம் உண்டுன்னு பார்த்தோம். 28வது பாசுரத்திலும் நல்ல உயர்ந்த கோவிந்தன், யாரெல்லாம் விலக்காமல் இருக்கிறார்களோ அவரை தேடிச் செல்வார். சௌலபியம், கருணை, இந்த குணங்களை எல்லாம் சொன்னாலோ இல்லையோ, இந்த பாசுரத்தில் கோவிந்தன்னு சொன்னால் அறிவில்லாதவர்னு அர்த்தம். மாடுக்கு கோவிந்தன்னா என்ன? மாடு மேய்ப்பவர். மாட்டுக்கு எவ்வளவு புத்தியோ அவ்வளவுதான் புத்தி கண்ணனுக்கு இருக்கிறதுன்னு ஆண்டாள் வசவு பாடுறாளாம். இத்தை பறைகொள்வான் அன்னுகான் கோவிந்தா, கண்ணா மாடுக்கு பின்னாடி ஓடி ஓடி மாடு அளவுக்குத்தான் உனக்கும் புத்தி இருக்கு. நாங்கள் பறை என்று சொன்னால் இந்த பேரி வாத்தியத்தையா சொன்னோம்? யதாஸ்ருத கிரகணம், சொன்னதை அப்படியே மேலோட்டமான பொருளையா புரிந்து கொள்வாய். எங்களுடைய உள்ளுரை பொருள் என்ன, கருத்து என்னன்னு நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? மாட்டை போல் அறிவு குறைந்தவனே என்று இந்த இடத்துல ஆண்டாள் ஏசுகிறாள் கோவிந்தா என்கிற நாமத்தாலே. இற்றை பறைகொள்வான் அன்னுகான் கோவிந்தா. அப்ப என்னதான் வேணும்னு கண்ணன் கேட்டார். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உத்தோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மத்தை நம் காமங்கள் மாற்று. இதுதான் ஆண்டாள் நேரடியாக இந்த திருப்பாவை பிரபந்தத்தின் மூலம் தான் என்ன பிரார்த்திக்கிறாள் என்பதை வெளியிடுகிறாள். எத்தைக்கும் ஏழேழு பிறவிக்கும், இன்றைக்கு கைங்கரியம் கொடுத்தா போராது, எத்தனை பிறவிகள், ஏழு ஏழு பிறவி. ஏன் இப்படி சொல்றாள்னால், முக்தி அடைந்த பிறகு, கைங்கரியம் அடைந்த பிறகு இந்த ஆத்மாவுக்கு பிறவி என்பதே கிடையாது. சம்சாரத்தில் திரும்ப பிறக்கவே வேண்டாம். அப்ப என்ன அர்த்தம்? ஆத்மா இருக்கும் வரை எல்லையற்ற காலத்துக்குன்னு அர்த்தம். 7 7 பிறவிக்குன்னா ஓ 7 7 14 பிறவி, இல்லை 7 7 49 பிறவி, அப்புறம் திரும்ப கைங்கரியத்தை விட்டுட்டு சம்சாரத்துக்கு வந்துருவோம்னு அர்த்தம் கிடையாது. எற்றைக்கும்னு எப்ப ஆண்டாள் சொன்னாலோ எத்தனை காலம் இருந்தாலும் ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது, பரமாத்மாவுக்கு அழிவு கிடையாது, தொண்டனுக்கு அழிவு கிடையாது, தலைவனுக்கு அழிவு கிடையாது. அப்ப கைங்கரியம் தடையின்றி எப்போதும் நடக்கத்தானே வேண்டும். அதைத்தான் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உத்தோமே ஆவோம். உனக்கும் எனக்கும் இருக்கிற உறவு முறை மட்டும் அழியவே அழியாது. உற்றோமே ஆவோம், உனக்காகவே நாங்கள் இருப்போம், உன்னோடு உறவினர்களாகவே இருப்போம், உனக்கே நாம் ஆட்செய்வோம். இது நேரடியாக வெளியிட்டாள். ஆட்செய்வோம், உனக்கு ஆட்செய்வோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்று மூன்று நிலைகளாக பார்க்கணும். முதல்ல ஆட்செய்வோம்னு சொன்னாலே நான் தொண்டன் என்று ஒப்புக்கொண்டு விட்டேன் ஆகிவிட்டதோ இல்லையோ. இன்னைக்கு உலகத்துல பெரிய கட்டம் என்ன, எல்லாருமே தாங்கள் தான் சுவாமின்னு நினைச்சுன்றோம்.
நான் தான் ஈஸ்வரன், நான் சொல்றபடிதான் எல்லாரும் கேட்கிறா, என்ன நியமிப்பதற்கு யார் என்று நினைத்து கொண்டிருக்கிறோமே, அந்த புத்தி முதல்ல விலகணும். ஐயோ நான் தலைவன் கிடையாது, நான் தொண்டன், ஆட்செய்வோம் என்று முதல்ல ஒத்துக்கணும். சரி, யாருக்கு தொண்டர், யாருக்கு ஆட்செய்ய போகிறீர்னால் நாராயணனுக்கு தொண்டன் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் உனக்கு ஆட்செய்வோம்னு ஆண்டாள் சொன்னான். அப்படியா, சரி, நாராயணனுக்கு தொண்டனா இருங்கோ. எந்த கிழமை அன்னைக்கு? நீங்கள் வியாழக்கிழமை இந்த கோவில், புதன்கிழமை இந்த கோவில், சனிக்கிழமை இந்த கோவில், ஏதானும் ஒரு நாள் வேணா ஒரு கிழமை வேணா நாராயணனுக்கு கண்ணனுக்கு ஒதுக்கி வைக்கலாமான்னால் உனக்கே நாம் ஆட்செய்வோம். வேறு எந்த தெய்வம், வேறு எந்த மனிதன், வேற எந்த ஒரு தேவதைக்கும் நாங்கள் உற்றோர்கள் அல்லர்கள், கண்ணனுக்கு மட்டுமே தொண்டர்கள் என்கிற அனன்யார்க சேஷத்துவம்னு சொல்லுவார்கள். அந்த அர்த்தத்தை தான் ஆண்டாள் இங்கு சொல்லுகிறாள். உனக்கே நாம் ஆட்செய்வோம். ஆட்செய்வோம்னு சொன்னால் நான் ஸ்வதந்திரன் அல்லன்னு தெரிந்து கொண்டோம். உனக்கு ஆட்செய்வோம்னு சொன்னால் கண்ணனுக்கு நான் தொண்டன்னு தெரிந்து கொண்டோம். உனக்கே நாம் ஆட்செய்வோம்னு சொன்னால் கண்ணனை தவிர வேறு யாருக்கும் நாம் தொண்டர்கள் அல்லர், கண்ணனுக்கேதான் ஆட்பட்டிருக்க வேண்டும் என்று ஆண்டாள் தெரிவித்தாள். உனக்கே நாம் ஆட்செய்வோம். அதுக்கு மேல மற்றை நம் காமங்கள் மாற்று ஏலோர் எம்பாவாய். இது ரொம்ப முக்கியமான ஆனால் நுட்பமாக அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதி. மற்றை நம் காமங்கள் மாற்று, நம் எங்களுடைய மற்றை காமங்கள், காமம்னா ஆசைன்னு அர்த்தம், மற்ற ஆசைகளையெல்லாம் மாற்று, நீ போக்கிவிடு என்று ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். எப்பேற்பட்டவள், நம்மை போல சாதாரண சம்சாரி கிடையாது. பெரியாழ்வாருக்கு திருக்குமாரத்தியாக பிறந்து பிறக்கும் போதே பக்தியோடு வளர்ந்தவளான ஆண்டாள், 5 வயசுக்கு இப்பேற்பட்ட பிரபந்தத்தை பாடக்கூடிய ஆண்டாள், கண்ணனை தவிர வேறு யாரையும் மணக்க மாட்டேன்னு முடிவெடுத்த ஆண்டாள், அவனுக்கே தொண்டு செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஆண்டாளுக்கு வேற என்ன ஆசை இருக்க முடியும்? மற்றை நம் காமங்கள் மாற்று, என்னுடைய மற்ற ஆசைகளை எல்லாம் நீ போக்கிவிடுன்னு ஆண்டாள் பிரார்த்திக்கிறாளே. ஆண்டாளுக்கு என்ன, உலகத்துல கல்யாணம் பண்ணிட்டு ஆனந்தமா வாழணும், குழந்தை குட்டிகளோடு இருக்கணும்னு ஆசையா? பணங்காசுல ஆசையா? ஸ்வர்க்கத்துல ஆசையா? என்ன ஆசை? மற்ற காமங்கள் மாற்று, மற்ற ஆசைகளையெல்லாம் எனக்கு போக்கிவிடு என்று ஆண்டாள் சொல்லுகிறாளே, எந்த ஆசையை சொல்லுகிறாள்னால் முன்வரியோடு சேர்த்து பார்க்க வேண்டும். உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்று. நான் கைங்கரியம் செய்கிறேனே, அந்த கைங்கரியம் உனக்காகவே இருக்க வேண்டும் என்று ஆண்டாள் சொன்னாலும் இல்லையோ, அதுல வேற ஒரு ஆசை நமக்கு தோன்றலாமாம். பகவானுக்கு தொண்டு செய்யும் போது நான் பண்ணக்கூடிய கைங்கரியம் சில சமயங்களில் எனக்கே ஒரு ஆனந்தத்தை கொடுத்து விடும்.
நான் ஒரு புஷ்ப மாலையை கட்டி பகவானுக்கு சமர்ப்பித்தேன். அந்த மாலையை பார்த்த உடனே அப்பா ரொம்ப நன்னா கட்டியிருக்கேன், என்னுடைய கட்டக்கூடிய திறமையை நானே மெச்சிக்கொள்ளலாமோ இல்லையோ, நான் இன்னைக்கு பகவானுக்கு நாதஸ்வரம் வாசிச்சேன், இன்னைக்கு ரொம்ப நன்னா வாசிச்சேன் அப்படின்னு நானே சந்தோஷப்படலாமானால் அது தவறு. நான் செய்யும் கைங்கரியம், ஒரு தொண்டனுடைய செயலானது தன் ஆனந்தத்துக்காக இருக்கக்கூடாது. தன்னுடைய சுவாமி எப்படி ஆனந்தப்படுவாரோ அப்படி நடந்து கொள்வது தானே தொண்டனுக்கான கடமை. அப்ப ஆண்டாள் சொல்லுகிறாள், மற்றை காமம்னா என்ன? உலகத்து இன்பம் அல்ல, ஸ்வர்க்கம் அல்ல, மற்ற இன்பம் அல்ல. கைங்கரியம் செய்யும் போது அந்த கைங்கரியத்தால் நான் ஆனந்தப்பட வேண்டும்ங்கிற ஆசை இவனுக்கு வரவே கூடாது. கைங்கரியத்தால் பகவான் ஆனந்தப்பட வேண்டும். ஸ்ரீமன் நாராயணன் பிராட்டியோடு கூடின பகவான் ஆனந்தப்பட வேண்டும். அப்ப இந்த ஜீவாத்மாவுக்கு ஆனந்தமே கிடையாதா? வைகுந்தத்துக்கு போய் கைங்கரியம் பண்ணிட்டே இருக்கணும், பகவானும் பிராட்டியும் ஆனந்தப்பட்டு கொண்டே இருப்பார்கள், இந்த ஜீவாத்மாவுக்கு ஆனந்தமே கிடையாதானால் உண்டு, நேரடியான ஆனந்தம் கிடையாது. இவனுடைய கைங்கரியத்தால் பகவானுக்கு ஆனந்தம், அவன் சிரிப்பை பார்த்து நாம் ஆனந்தப்படலாமே தவிர, நான் ஒரு நாதஸ்வரம் வாசிச்சா அதை பகவான் ஆமோதித்து இப்படி தலையை வாட்டி கேட்பாரோ இல்லையோ, என்னை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்பாரோ இல்லையோ, ரொம்ப நல்லா வாசிச்சேன்னு சொல்லுவாரே, அந்த வார்த்தையை கேட்டு நான் ஆனந்தப்படலாம். நானாக நாம் பண்ண கைங்கரியத்தை பார்த்து நாமே ஆனந்தப்பட்டு விடக்கூடாது. அதைத்தான் மற்ற நம் காமம்னு சொல்றான். ஸ்வ கைங்கரியம் இருக்கும் போதும் கைங்கரியம் என் ஆனந்தத்துக்காக இருக்கக்கூடாது, பகவானுடைய ஆனந்தத்துக்காகவே இருக்க வேண்டும் என்பது ஆண்டாளுடைய கடைசியான முடிவு. அந்த முடிவைத்தான் இந்த பாசுரத்திலே வெளியிடுகிறாள். மற்ற நம் காமங்கள் மாற்று என்று கைங்கரியம். அப்ப உலக இன்பங்கள் வேண்டாம், பகவானே வேண்டும். அந்த பகவானை அடைவதற்கு கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் வேண்டாம். சரணாகதி, பகவானுடைய திருவடிகளை பற்றித்தான் பகவானை அடைய வேண்டும். அடைந்து என்ன பண்ணணும்? கைங்கரியம் பண்ணணும். கைங்கரியம் யாருக்காக? என் ஆனந்தத்துக்காக இருக்கக்கூடாது, பகவானுடைய ஆனந்தத்துக்காகவே இருக்க வேண்டும் என்று இத்தனை படிகளை உயர்த்தி ஒரு 5 வயது பெண் நமக்காக இந்த திருப்பாவையில வெறும் 29-30 பாசுரங்களுக்குள்ளே அழகாக வெளியிட்டு போனால் இது திருப்பாவினுடைய மிகவும் சாரமான பகுதி. 28வது பாசுரத்திலே சரணாகதி செய்தாள்னு பார்த்தோம். இந்த பாசுரத்தாலே சரணாகதி எதற்காக? பரார்த்த கைங்கரியம், பகவானுடைய முக மலர்த்திக்கான கைங்கரியம், இதை தவிர எதுவும் எனக்கு வேண்டாம் என்று இந்த பாசுரத்திலே வெளியிடுகிறாள். இதோடு ஆண்டாள் கோபிகை பாவனையில் பாடக்கூடிய பாசுரங்கள் முடிவடைகின்றன. அடுத்த 30வது பாசுரத்தை தானான தன்மையோடு பெரியாழ்வார் குமாரத்தியாக பாடுகிறாள். என்ன அர்த்தம்னு நாளைக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னால் ராமாயண தொடர்பு உண்டா இந்த பாசுரத்துக்கு? உண்டானால் அப்படியே ஒத்தா போல 2 கதைகளையும் பார்க்கலாம். இப்ப ஆண்டாள் என்ன தெரிவித்தாள்? மற்றை நம் காமங்கள் மாற்று.
ஒரு அழகான கதை. நேரமானாலும் பரவாயில்ல, 5 நிமிஷம் அதிகம் எடுத்துப்போம் இன்னைக்கு. ராமாயணத்தில் ராமன், சீதை, லக்ஷ்மணன் மூவருமாக காட்டுக்கு சென்றார்கள். அப்ப நாசிக் பஞ்சவடி இடத்துக்கு, இப்ப பூனா பாம்பேக்கு அருகில் இருக்கே அந்த மகாராஷ்டிரத்திலே வந்து அடைகிறார்கள். வந்த உடனே அந்த இடத்துல ஒரு அழகான பர்ணசாலை கட்ட வேண்டும். ராமன் லக்ஷ்மணனை பார்த்து ஜலராமண்யகம் யத்ர வனராமண்யகம் ததா ரமதே யத்ர வைதேகி துவம் அகம் செய்வ லக்ஷ்மண என்று சொல்றார். லக்ஷ்மணா, ஒரு நல்ல குடிசை கட்ட வேண்டும், பர்ணசாலை கட்ட வேண்டும். எந்த இடத்தில் சீதை மகிழ்வாளோ, எந்த இடத்தில் நான் ஆனந்தப்படவேனோ, எந்த இடத்தில் உனக்கு ஆனந்தம் இருக்குமோ அப்படிப்பட்ட இடத்தில் நல்ல ஜலவசதி, வனவசதி, பூக்கள், பழங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய இடத்திலே பர்ணசாலை அமைத்து விடு. ராமன் அழகா கட்டளையிட்டார். உடனே லக்ஷ்மணன் என்ன பண்ணார்? குதித்து ஓடிக்கொண்டு ஆனந்தமா போய் கட்டடம் கட்டி இருக்க வேண்டுமோ இல்லையோ, ஓன்னு அமர்ந்து அழத் தொடங்கி விட்டார் லக்ஷ்மணன். ராமனுக்கு புரியவே இல்லை. அயோத்தியில இருன்னு சொன்னாலும் இவன் அழறான், கூட வந்து கைங்கரியம் பண்ணுன்னு சொன்னாலும் அழுகிறான். என்னதான் ஆச்சு லக்ஷ்மணா, ஏன் அழுகிறாய்ன்னு ராமன் கேட்டார். அப்ப தெரிவித்தார் லக்ஷ்மணன், என்னை கைவிடுவதாக முடிவெடுத்து விட்டீர் போல் உள்ளது, நீர் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறதுன்னு லக்ஷ்மணன் தெரிவித்தார். ராமனுக்கு புரியல, கைங்கரியம் பண்ணுன்னு தானே சொன்னோம், இதைத்தானே கேளு கேளு குருஷமாம் அனுசரம் லக்ஷ்மணன் பிரார்த்தித்தானால் உண்மைதான். ஆனால் லக்ஷ்மணன் சொன்னார், நீ சொன்ன வார்த்தை இருக்கே ராமா, சீதை எங்கு ஆனந்தப்படுவாளோ, நான் ராமன் எங்கு ஆனந்தப்படுவேனோ அந்த இடத்திலே பர்ணசாலை கட்டுன்னு சொல்லியிருந்தா அதுக்கு மேல ஒரு சந்தோஷம் எனக்கு கிடையவே கிடையாது. ஆனா நீ என்ன வார்த்தை சொன்ன? மூன்றாவதாக லக்ஷ்மணா நீ எங்கு சந்தோஷப்படுவாயோ அங்கு கட்டுன்னு சொன்ன பாரு, அது ஒரு பெரிய தவறு. நாம் பண்ற கைங்கரியம் என் ஆனந்தத்துக்காக இருக்கலாமா? ஒரு நாளும் கூடாது. பரவானஸ்மி காகுத்ஸ்த துவயி வருஷசதம் ஸ்திதே ஸ்வயம் து ருச்சிரே தேசே கிரியதாமிதி மாம் வத. ராமா, எனக்குன்னு ஒரு தனி ஆனந்தமே கிடையாது. பரவானஸ்மி காகுத்ஸ்த, காகுத்ஸ்த ககுத்தனுடைய வம்சத்தில் அவதரித்த ராமா, பரவான், நான் சுதந்திரன் அல்ல. சுதந்திரனாக ஒருவன் இருந்தால்தான் அவனுக்கென்று ஒரு ஆனந்தம்னு தனியா இருக்க முடியும். நான் சுதந்திரன் அல்ல, பரவான் அஸ்மி, உனக்கு நான் தொண்டன், நீ சுவாமி, உன்னை சுவாமியாக உடையவன் நான். அப்ப எனக்கு ஏது தனி ஆனந்தம்? நீயும் சீதையும் ஆனந்தப்பட்டால் அதில்தான் என் ஆனந்தம் அடங்கி இருக்கிறதே தவிர தனியா லக்ஷ்மணனுக்கு ஒரு ஆனந்தம்னு நீ என்றைக்குமே எண்ணக்கூடாது. அது சொன்னது எனக்கு ரொம்ப கைவிட்டது போல வருத்தத்தை தருகிறதுன்னு லக்ஷ்மணன் சொன்னாராம். அப்ப சரின்னு ராமன் புரிந்து கொண்டு, சரி லக்ஷ்மணா, எனக்கும் சீதைக்குமாக நல்ல இடத்திலே பர்ணசாலை கட்டுன்னு சொல்லி லக்ஷ்மணன் அமைத்தான் என்று வால்மீகி ராமாயணத்திலே சொல்லுகிறார். அப்ப லக்ஷ்மணன் சொன்னதும் ராமர் சீதை மகிழ்வு சிக்காக பர்ணசாலை.
அந்த பர்ணசாலையை கட்டி முடிச்சுட்டார். அப்ப லக்ஷ்மணன் சந்தோஷமே படலையானால் இன்னொரு ஒரு ஸ்லோகம் இருக்கு, தேவனேன வனம் கத்வா ரமமானா வனேத்ரயகான்னு வால்மீகி சொல்றார். ராமன் சீதை லக்ஷ்மணன் மூவரும் ஒரு காடிலிருந்து அடுத்த காடுக்கு சென்று கொண்டே இருந்தார்கள், மூவரும் மகிழ்ந்தார்கள் என்று வாக்கியம் உள்ளது. அப்ப 3 பேருக்கும் மகிழ்ச்சி. ஆனா லக்ஷ்மணன் சொல்றார், ஐயோ எனக்கு மகிழ்ச்சியே கிடையாது, பரவானஸ்மி, நான் தொண்டன், நான் அடிமை, எனக்கு ஏது மகிழ்ச்சிங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? தொண்டனுக்கு மகிழ்ச்சி உண்டு, ஆனா சுதந்திரமான மகிழ்ச்சி கிடையாது. தன்னுடைய சுவாமியினுடைய மகிழ்ச்சி தான் தொண்டனுடைய மகிழ்ச்சி. இதைத்தான் லக்ஷ்மணன் காட்டுகிறார். அதைத்தான் இந்த இடத்தில் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்று என்று ஆண்டாளும் வெளியிட்டாள். இப்படி ரெண்டு உயர்ந்த சாஸ்திரங்கள் ஒரே கருத்தை, ஒரு சம்ஸ்கிருத பிரமாணம், ஒரு திராவிட வேதம், இந்த ரெண்டும் சேர்ந்து காட்டும் அழகைத்தான் இன்றும் அனுபவித்தோம். நாளை தை மாதம் முதல் நாள் மகர சங்கராந்தியாகிய புண்ணிய நாள். நாளைக்கு வங்கக்கடல் கடைந்த திருப்பாவையின் 30வது பாசுரத்தின் அர்த்தத்தையும் ஆண்டாள் கல்யாண வைபவத்தையும் சேர்ந்து அனுபவிக்கலாம். அனைவரும் தொடர்ந்து கேட்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன்.
தற்போது இன்றைய பாசுரத்தை அனுசந்தானம் செய்ய பிரார்த்திக்கிறேன். சித்தம் சிறுகாலே வந்துன்னைச் சேவித்து உன் பொத்தாமரை அடியே போத்தும் பொருள்களாய் பெத்தம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குத்தேவலங்களைக் கொள்ளாமல் போகாது இத்தை பறைகொள்வான் அன்னுகான் கோவிந்தா எத்தைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உத்தோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மத்தனம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய்.